மாணிக்கம், ஐயா மாணிக்கம், அனுமா, பாட்டி வந்திருக்கேன் மாமா. பாட்டி வாங்க பாட்டி, சாப்பிட்டீங்களா பாட்டி? ஆமாம்மா, வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். உங்க அத்தை இன்னைக்கு காலையில இட்லி அவிச்சு சட்னி வச்சு சாம்பாரையும் வச்சுட்டா. நல்ல ஒரு அஞ்சாறு இட்லியை பெரக்கி வச்சு நிறைய சாம்பாரையும் ஊத்தி பிசைஞ்சு ஆடி ஆடின்னு அடிச்சிட்டு வாரேன். அப்படியா? ஆமாம்மா, நீ என்ன சாப்பிட்டா? நானும் அதே இட்லி தான் சாப்பிட்டேன் பாட்டி. ஆனா உங்கள மாதிரி பெசஞ்சிலாம் அடிக்கல, பிச்சி தொட்டு தான் சாப்பிட்டேன். தொட்டு சாப்பிட்டு என்ன சத்து வர போகுது? ரெண்டு இட்லிக்கு நாலு கரண்டி குழம்பு ஊத்தி நல்லா முறுக்கி பிசைஞ்சு சாப்பிடணும். அப்பதான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும், சத்து கிடைக்கும். இப்படி இட்லிய குழம்புல தொட்டு தின்னா என்ன கிடைக்க போகுது? என்னமே பாட்டி சாப்பிடுற மாதிரி நீயும் சாப்பிடு. ம். ஆமா, உங்க அப்பாவும் அம்மையும் வீட்ல இருக்காங்களா இல்ல வெளிய போயிட்டாங்களா? வீட்ல தான் இருக்காங்க பாட்டி. இன்னைக்கு சண்டே இல்ல, எங்கேயும் போகல. நல்லது, நம்ம வெளிய போவோமா? ம், போலாம் பாட்டி. ஆனா அம்மா அனுப்புவாங்களான்னு தெரியலையே. அப்போ நீ ரெடியா தான் இருக்கா? ம், ஆமா பாட்டி. ஆமா, நான் வந்து கூப்பிட வருவேன்னு உனக்கு எப்படி தெரியும்? அது வந்து சண்டே இல்ல, அதனால நானே கற்பனை பண்ணேன் பாட்டி. ஓஹோ, கற்பனை நல்ல பலமா தான் இருக்கு. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் நல்லதுக்கு தான். உங்க அப்பா கிட்டே அம்மா கிட்டே சொல்லிட்டு வா, கிளம்புவோமா? பாட்டி நானா? நான் கேட்டா அம்மா ஏதாவது சொல்லுவாங்க பாட்டி. நீங்க அம்மா கிட்ட பர்மிஷன் கேளுங்க பாட்டி. நான் போய் சாரி கட்டிட்டு வரேன். சேலையா? சேலை எதுக்கு? இதுவே நல்லா தானே இருக்கு. இல்ல பாட்டி, அத்தைய பார்க்க வரேன், சாரி கட்டிட்டு வரலான்னு தோணுது. நான் அத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லவே இல்லையே. அது வந்து பாட்டி, நீங்க அன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போனீங்கல்ல, அந்த மாதிரி கூட்டிட்டு போவீங்களோன்னு நினைச்சேன். அப்படின்னா நம்ம அத்தை வீட்டுக்கு போகலையா பாட்டி? எங்க போறோம்? அது அத்தை வீட்டுக்கு தான் போறோம். போ போ, உன் ஆசை எங்க இருக்குது? போய் சேலை கட்டிட்டு வா, கிளம்புவோம்.
அத்தை எங்க கிளம்பணும்?
அது வந்துமா, கோயிலுக்கு அந்த பிள்ளைய கூட்டிட்டு போலான்னு நினைச்சிட்டு வந்தேன். அத கிளம்புமா, கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க அத்தை, அவளை எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாது. அவளுக்கு கல்யாணம் பேசி முடிவு பண்ணியாச்சு. கூடிய சீக்கிரத்துல நிச்சயம் நடக்க போகுது. இப்ப போய் நீங்க அங்கங்கன்னு கூட்டிட்டு போக கூடாது, அது சரியா வராது.
நான் வேற எங்க கூட்டிட்டு போக போறேன்? கோயிலுக்கு தானே கூட்டிட்டு போறேன், அதுல ஒண்ணும் தப்பு இல்ல. கோயிலுக்கு போறது தப்புன்னு மாப்பிள்ளை வீட்ல தான் சொல்லுவாப்ல, இல்ல இந்த உலகத்துல தான் சொல்லுவாப்ல? அப்படிலாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
அத்தை கூட்டிட்டு போக வேண்டாம்னு சொல்றேன்ல.
ராணி, அது வந்துமா, நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன்.
வேண்டுதலா? என்ன வேண்டுதல்?
ஆணு பிள்ளைக்கு கல்யாணம் கூட்டிட்டுனா ஆடி பிரதர்சனம் பண்றேன்னு வேண்டியிருந்தேன். நம்ம ஊர் கோயில்ல தான்.
அதான் இப்ப கல்யாணம் கூடிட்டுல, அதான் அந்த வேண்டுதல சட்டுன்னு நிறைவேத்திரலாமேன்னு பிள்ளைய கூட்டிட்டு போலாமேன்னு வந்தேன்.
எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேண்டுதல்? நான் என் பிள்ளைக்காக நீங்க வேண்டிக்கிடுங்கன்னு சொன்னனும் இல்ல? அவ கல்யாணம் ஆகாம பல வருஷமா வீட்டுல இருக்காங்கக்காக வேண்டிக்கிட்டீங்களா? அவ படிச்சே முடிக்கல, அதுக்குள்ள கல்யாணம் பேசியாச்சு. இந்த தேவையில்லாத வேண்டுதல்லாம் எனக்கு பிடிக்கல.
ராணி, நான் ஒண்ணும் இப்ப வேண்டையில. ஆனு பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நான் வேண்டிக்கிட்டேம்மா. இப்பதானே அவளுக்கு கல்யாணம் கூடி இருக்கு. அதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கல்யாணம் முடியறதுக்குள்ள போய் நிறைவேத்திரணுமா, இல்லைன்னா சரிப்பட்டு வராது.
நீங்க பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலத்த. யார் உங்களை வேண்டிக்கிட்ட சொன்னது?
யார் சொல்லணும்? ஏன் பேத்தி, ஏன் பேத்தி கல்யாணம். நான் வேண்டிடாம வேற யார் வேண்டுவா?
இப்போ என் மக அடிப்பிரதட்சணை பண்ணணுமா? அவளுக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாதத்த.
அவளை யார் பண்ண சொன்னது? நான் எதுக்கு இருக்கேன்? நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தான் வேண்டி இருக்கேம்மா.
அப்படியா? அப்ப நீங்க போங்க. அனுவை எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கியே?
ஆனு பிள்ளை கூட வரணும். நான் வேண்டுதல் பண்ணும்போது அவ பக்கத்திலேயே இருக்கணும். அவளுக்கு தானே கல்யாணம், எனக்கா கல்யாணம்? அதனால நான் வேண்டுதலை நிறைவேத்தும் போது அவ ஓரமா நின்னு பார்க்கணுமா. பக்கத்துல கூட வராண்டா, ஒரு நிழல்ல நின்னு பார்த்தா கூட போதும். அதுக்கு தான் சொல்லி பிள்ளைய கூட்டிட்டு போட்டுமா?
இங்க பாருங்க அத்தை, கல்யாணம் முடியறதுக்கு முன்னால எங்கேயும் அவளை கூட்டிட்டு போக கூடாது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் நிறைவேத்துங்க.
இங்க பாரும்மா, அதுக்கு தனியா ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். ஆணு பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுனா அங்க பிரதர்சனம் பண்றேன்னு வேண்டியிருக்கேன். புள்ள பிறந்துட்டுனா அழகு குத்துறேன்னு வேண்டியிருக்கேன். இப்படி பல வேண்டுதல் வச்சிருக்கேம்மா. இப்போ கல்யாணம் கூடுனதுக்கு தான் இந்த வேண்டுதல். இத இப்பவே நிறைவேத்தி ஆகணும், இல்லைன்னா கல்யாணத்துல பெரிய பிரச்சனை வந்துடும். ஏன்னா பிள்ளைக்கு நிச்சயம் முடியறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கு தான் நான் அனுப்பிள்ளை கூடவே வந்திருக்கேன். அனுப்பி விடுமா, என்னைய நம்பி நான் கூட்டிட்டு போறேன். வேண்டுதலை நிறைவேத்துறது ரொம்ப முக்கியம்ல, இல்லனா பிரச்சனை ஆயிரும் கல்யாணத்துல.
ஏம்மா வாங்கம்மா, சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ, வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேயா. கொஞ்சம் அனுப்பிள்ளைய என் கூட அனுப்பி விட.
எதுக்குமா?
ஒரு வேண்டுதல் இருக்குப்பா. ஆணு பிள்ளைக்கு கல்யாணம் கூட்டிட்டுனா ஆடி பிரதர்சனம் பண்ணியேன்னு வேண்டிக்கிட்டேன். நான் வேண்டிக்கிட்ட மாதிரி அவளுக்கு கல்யாணம் கூட்டிட்டு பாத்தியா? அதனால நிச்சயம் முடியறதுக்கு முன்னாடி அந்த வேண்டுதலை நிறைவேத்திரணும்பா. அதுக்கு தான் பிள்ளைய கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ராணி விட மாட்டேங்க. நீ கொஞ்சம் அவட்ட சொல்லுப்பா.
ராணி, வேண்டுதல் தானே சொல்லியாவ, கோயிலுக்கு தானே அனுப்பி விடு.
அனுப்பி விடணும்னா கார் எடுத்துட்டு நீங்க கூட்டிட்டு போங்க உங்க அம்மாவையும் பிள்ளையும்.
ராணி, எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியே போறேன்.
அப்படியா? அப்படின்னா நானே கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா டிரைவரை அனுப்பி விடுங்க, கார் எடுத்துட்டு போட்டோம்.
ராணி, ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டேம்மா. ஆட்டோ வெயிட்டிங்ல நிக்குது. கார் கீர்லாம் வேண்டாம். ஆடி பிரதர்சனம் சாதாரண விஷயமா ரொம்ப நேரம் ஆகும். நாங்க ஆட்டோல போயிட்டு ஆட்டோலயே வந்துடுவோம். ஆனுமா, நீ போய் சேலை கட்டிட்டு வாமா போ.
என்னது சேலை கட்டிட்டு வரணுமா? ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? இப்படியே கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஐயே, நாங்க கோயிலுக்கு போறோம், அதுவும் வேண்டுதலை நிறைவேத்ததுக்கு. இப்ப இவளுக்கு கல்யாணம் வேற கூடி இருக்கு. இப்போ சேலை கட்டிட்டு வந்தாதாம்மா நல்லது, இப்படி எல்லாம் வரக்கூடாது. அனுமா போம்மா, போய் சேலை கட்டிட்டு வா. ம் சரி பாட்டி. ஐயா, நான் போய் ஆட்டோல ஏறியே பிள்ளைய அனுப்பி விடு.
கார்ல போனா என்ன, எதுக்கு ஆட்டோலாம்?
கார்ல போனா வாந்தி வரும். அது மட்டும் இல்லாம வேண்டுதல் செய்யும் போது இந்த மாதிரிலாம் பவுடர் பண்ணிட்டு போக கூடாதுமா. சிம்பிளா எப்பயும் போற மாதிரி ஏழ்மையா தான் போகணும். கடவுள் பெரியவர், நம்ம அவியலை விட பெரியவிய மாதிரி காட்டிக்க கூடாது. தாழ்மையும் பொறுமையும் அவசியம். அதனால நான் ஆட்டோல போய் ஏறியே பிள்ளைய அனுப்பி விடுங்க.
ராணி போயிட்டு வரட்டும்.
எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. போறது சரிதான், ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வரட்டும்.
செல்லம்மாக்கா, தீபாவளிக்கு போனஸ் தருவாப்லா மாட்டாவ்லா தெரியலையே ஷில்பா, பார்க்கலான்னு சொல்லியிருக்காவ. அத நம்பிதான்க்கா நானே இருக்கேன். அத நம்பிதான் இருக்கியா? ஏன் அந்த அளவுக்கு அவங்க வீட்டுல கஷ்டம்? நீ வாங்குற போனஸ் பணத்தை வச்சுதான் நீங்க தீபாவளி கொண்டாடணுமோ? தீபாவளிக்கு யாருக்கா சொன்னா? என் புருஷன் கூட நான் சேரணும், அதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் சேர்க்கணும்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஓ அதுக்கா? ஆமாக்கா, தீபாவளில எங்க அம்மா வீட்டுல என்ன செய்யாவளோ அதை வச்சே கொண்டாடிக்கிடணும். நான் சம்பாதிக்கிறத சேர்த்து வச்சு என் புருஷன்ட்ட சீக்கிரம் கொடுக்கணும்க்கா. ஆமா, நீ வந்து இவ்வளவு நாள் ஆச்சே, உன் புருஷன் வந்து எட்டி பார்த்தாரா? இல்லக்கா, வரவே இல்ல. ஏன் என் பிள்ளைய பார்க்க கூட வரலக்கா. நல்ல மனுஷன், ஏன் உன் புருஷன் இப்படி இருக்காரு? அவருக்கு பணம் மட்டும்தான் வேணும், நானும் பிள்ளையும் வேண்டாம். வேற எதுக்கு கொண்டு கட்டினாரு, எதுக்கு பிள்ளைய பெத்தாரு? அதான்க்கா எனக்கும் தெரியல. பேசாம அந்த ஆளை விட்டுட்டு நீ உங்க அம்மா கூடயே இருந்துரு. நீயே உழைச்சி உன் பிள்ளைய படிக்க வை. எதுக்கு நீ ரெண்டு லட்சம் ரூபாய் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்? நீயே வச்சுக்க, உன் பிள்ளை பேர்ல போட்டு வை, இல்ல நகை ஏதாவது எடுத்து வை. சும்மா சும்மா அவர்கிட்டயே கொண்டு போய் கொடுக்காத. அவரும் தொழில ஆரம்பிச்சு பார்த்தாரு, ஏதாவது ஒன்னா சக்சஸ் ஆச்சா? எதுவுமே சக்சஸ் ஆகலக்கா. மாவு விற்க போனா காத்தடிக்குது, உப்பு விற்க போனா மழை அடிக்குது. அந்த மாதிரி கதையா தான் இருக்குது என் புருஷன் செய்யற தொழில் எல்லாம். அப்படியா? இப்ப என்ன தொழில் செய்யாரு? இப்ப எதுவுமே செய்யலக்கா. அதான் ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு வா, புது தொழில் ஆரம்பிக்கணும்னு சொன்னார்ல, அதான் வந்து நானே எங்க அம்மா வீட்டுல உட்கார்ந்துருக்கேன். ஷில்பா, மறுபடியும் ரூபாயை வாங்கிட்டு போய் உன் புருஷன்ட்ட கொடுத்துறாத. உங்க அம்மா ரெண்டு லட்சத்தை தந்தா உன் பேர்லயாவது இல்ல உன் மாவ பேர்லயாவது பேங்க்ல கொண்டு போய் போடு. அதுக்கு வட்டி கிடைக்கும். அந்த ரூபாய் வேணா வாங்கி செலவு பண்ணு. அப்புறம் நீ தான் இப்ப வேலைக்கு போறால, இந்த ரூபாயை வாங்கி செலவு பண்ணு, போதும். தேவையில்லாம மறுபடியும் உன் புருஷன்ட்ட போய் ரூபாயை கொடுத்து நஷ்டமாக்கிட்டே இருக்க போறாரு. ஏமாந்துறாத ஷில்பா, கொஞ்சம் விவரமா இரு. ஆமாக்கா, அந்த மனுஷனுக்கு ஒரு போன் போட்டு பேசணும். ஷில்பா சொல்லம்மா, என்ன வேலைக்கு போகலையே உட்காந்து பேசிட்டு இருக்கியே? ரோசப்பக்கா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமைனா லீவா? வீட்டு வேலைக்கெல்லாம் லீவு தர மாட்டாவில்ல? ஏக்கா அவிய தர மாட்டேன்னு தான் சொன்னாவே. ஆனா கார்மெண்ட்ஸ்க்கு வேலைக்கு போனா கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை லீவ் உண்டுல்ல, அத சொல்லி தான் நாங்க கேட்டோம். அவிய அதெல்லாம் முடியாது, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் சரி விசேஷ நாளா இருந்தாலும் சரி கண்டிப்பா வேலைக்கு வரணும்னு சொன்னாவே. நாங்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்க்கா. என் பிள்ளையில என் புருஷனும் வீட்டுல அன்னைக்கு தான் இருப்பாவே. அன்னைக்கு நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போக முடியுமா? அதனால ஞாயிற்றுக்கிழமை நாங்க லீவ் எடுத்துருவோம், தீபாவளி பொங்கல் வந்தா அதுக்கும் லீவ் எடுத்துருவோம்னு சொல்லிட்டோம். அவியலோ என்னன்னே போங்கன்னு சொல்லிட்டாவே. ஐயோ செல்லம்மா, வேலை இல்லைன்னு சொல்லிட போறவ. அவியலே ஒரு மாதிரி இப்பெல்லாம் பேசியாவ, முன்னாடி மாதிரி இல்ல. ஏக்கா அதெல்லாம் வேலையை விட்டுலாம் அனுப்ப மாட்டாவே. அங்க வேலைக்கே ஆள் இல்லக்கா. இந்த சம்பளத்துக்கே யாரும் வேலை செய்ய வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காவ போல. அதனாலதான் எங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காவே. அப்படியே நான் வேலையை விட்டு நின்ன பிறகு வேற யாரையா சேர்த்திருக்காவளா? இல்லக்கா, வேற யாரையும் சேர்க்கல. நீங்க அங்க மறுபடியும் வேலைக்கு வரீங்களா? ஐயோ, அந்த வீட்டுக்கு நான் வேலைக்கு வரலம்மா. ஏக்கா நீங்க வந்து கேட்டாலும் சம்பளம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு அம்மா. எனக்கு சம்பளமே தரேன்டா செல்லம்மா, அவியில வச்சுட்டு போட்டோம். அவிய வீட்டுக்கு வேலைக்கு வந்தா மான மரியாதையே கெட்டு போன மாதிரி ஆயிருது. என் புருஷனுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், நான் என்ன உனக்கு உழைச்சு போடலையேன்னு கேப்பாரு. ஏக்கா அவியெல்லாம் அப்படிதான்க்கா சொல்லிட்டு கிடப்பாவ. நம்ம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறணும். என்னதான் இருந்தாலும் அவிய சம்பளம் தர முதலாளி இல்ல. முதலாளியா இருந்தா அவியெல்லாம் மனுஷன் தானே, தொழிலாளியா இருக்க நம்மளும் மனுஷங்க தானே. இப்படியா ஒருத்தர் பேசுறது? எனக்கு அவிய பேச்சு சுத்தமா பிடிக்கல, அதனால அங்க வேலைக்கு வரக்கும் பிடிக்கல. ரோசப்பக்கா என்ன கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கியே? தீபாவளி இப்பவே களை கட்டுது போல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சரோஜா, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். சரோஜாக்கா நீங்க தீபாவளின்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகம் வருது. என்னது தீபாவளி மறந்து போச்சோ? அது இல்லக்கா, அது இல்லக்கா, தீபாவளிக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பண்டம் செய்யலான்னு நான் ரோசப்பக்கா கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். அது மறந்து போச்சா, இப்பதான் ஞாபகம் வருது. செல்லம்மா, அதான் தீபாவளிக்கு என்ன நாள் இருக்கே, மெதுவா செய்யலாம். ஏக்கா இந்த அந்த நாள் பேரும்க்கா, நாங்க வேற வேலைக்கு வேற போறோம் பத்தியலா, நாள் எப்படி ஓடுதுன்னே தெரியாது. என்ன தீபாவளிக்கு எட்டு நாள் தானே இருக்கு, அதுக்குள்ள பலகாரத்தை செஞ்சிருங்க. ஆமாக்கா அதுக்குள்ள செஞ்சிருவோம். ஒரு நாள் மாவு இடிக்கிறதுக்கே நேரம் போயிரும், அதுக்கு பிறகு ஒரு நாள் முழுக்க சுடணும். செல்லம்மா தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னால செய்வோம், அதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சோம்னா காம்பி போயிரும். ஏக்கா ஒரு நாள் மாவு இடிக்கணும்ல, அப்புறம் எல்லா பொருளும் வாங்கணும். செல்லம்மா அதான் பண்டிச்சீட்டு போட்டிருக்கோம்ல, அதை வச்சு செய்யலாம் தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அது முதல்ல வரட்டும், அதுக்கு பிறகு செய்ய ஆரம்பிப்போம். அப்படியா? பண்டிச்சீட்டு என்னைக்கு தாராவன்னு தெரியலையே. செல்லம்மா தீபாவளிக்கு நாலு நாளைக்கு முன்னால தந்துருவாவே. அப்படியாக்கா? அப்படியே தந்த உடனே மாவு இடிச்சிருவோம், உடனே பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். செல்லம்மா நீ தான் வேலைக்கு போறல, உனக்கு லீவு கிடைக்கணும்ல, ஏக்கா நாங்க அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருவோம்ல. மாவு இடிக்க அன்னைக்கு வேணா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கேட்டு வந்துரு. ராத்திரி முழுக்க நின்னு மாவு இடிச்சிருவோம். அதுக்கு பிறகு அடுத்த நாள் அதே மாதிரி சாயங்காலத்துக்கு மேல செய்ய ஆரம்பிப்போம். என்ன சொல்றீங்க? ராத்திரி நேரத்துல தூங்காம முழிச்சிருந்துட்டு எப்படி செய்ய? பிறகு அடுத்த நாள் வேலை செய்யவே முடியாது, படுத்து தூங்கலாம் போல இருக்கும். அதனால காலையில செய்வோம். நீங்க தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே லீவ் வேணும்னு கேட்டுருங்க. ஏக்கா லீவ் எடுக்கலாம், ஆனா சம்பளத்துல பிடிச்சிட்டாவனா போச்சு. அதான் யோசிக்கும். சாயங்காலம் வந்து செய்வோமேக்கா. இல்ல செல்லம்மா, அது சரி வராது. ராத்திரிலாம் மாவடிச்சுக்கிட்டு பலகாரம் சுட்டு கிடந்தோம்னா அடுத்த நாள் காலையில வேலை செய்ய முடியாது. ஆமா செல்லம்மா, அது சரி வராது. நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி லீவ் எடுத்துருங்க. ஆ சரிக்கா, வீட்டு கேட்டு பாக்கோம். நேத்து தான் வீட்டை பேசணும். ஞாயிற்றுக்கிழமையானா லீவ் எடுத்துருவோம், அதே மாதிரி விசேஷ நாள் வந்தாலும் லீவ் எடுத்துருவோம்னு பேசணும். ஆனா இப்படி தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாடியே லீவ் வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. கேட்டு பாரு செல்லம்மா, தந்தாலும் தருவாவே. நீங்களும் தீபாவளி கொண்டாடணும்ல. ஏக்கா அவிய வீட்ல தீபாவளி தானே, அதான் அவியெல்லாம் என்ன செய்வாவன்னு தெரியல, அங்கேயே வேலை இருக்கும்ல. சரி செல்லம்மா, அப்ப தனித்தனியா பலகாரம் செஞ்சுக்கிடுவோம். நீங்க ரெண்டு பேரும் நேரம் இருக்கும்போது தனியா செஞ்சுக்கிடுங்க. நானும் சரோஜாவும் சேர்ந்து பலகாரம் செஞ்சுக்கிடுவோம். ஏக்கா நான் தான் இந்த ஐடியாவே கொடுத்தேன். நீங்க என்னடானா என்னைய விட்டுட்டு நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க. சேர்ந்தே செய்வோம்க்கா. செய்யலாம் செல்லம்மா, நான் ஒன்னும் வேண்டாம்னு சொல்லல. நேரம் ஒத்து வர மாட்டேங்குதுல்ல, அதனால நீ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்ப லீவு கேளு. லீவ் உனக்கு கிடைச்சிச்சுன்னா சேர்ந்து செய்வோம், இல்லைன்னா தனித்தனியா செஞ்சிடலாம்.
ரோசப்பக்கா என்ன செய்ய போறிய?
நெட்ட மாதிரி தீபாவளிக்கு எல்லாரும் சேர்ந்து பலகாரம் செய்யலான்னு பேசிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா, சூப்பர் ஐடியாக்கா. எல்லாரும் பலகாரம் செய்யுங்க, ஆனா தனித்தனியா கொண்டு வந்து எனக்கு தந்துருங்க. நானும் எங்க வீட்டுல தீபாவளி கொண்டாடணும்ல.
ஆமா ஆமா தருவாவே, வாய் பழந்துட்டு வா. இங்கே யார் செய்யுது என்ன பண்றதுன்னு போட்டியில போய்கிட்டு இருக்கு. இதுல நீ சும்மா இருந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிடலான்னு பாரு. ஒழுங்கா நீயே தனியா வீட்டுல செஞ்சுக்க, இல்லைன்னா எங்க கூட வந்து ஜாயிண்ட் அடிச்சுக்க. வேலை செஞ்சாதான் தருவோம்.
அப்ப போங்க, நான் கடையில வாங்கி தின்னுக்கிடி. எப்படி எங்க அண்ணன் எனக்கு பலகாரம் தராமலா இருப்பாரு?
அதானே ஆசைப்பட்டுட்டு இரு. ஆ கிலோ ஸ்வீட் பாக்கெட் வாங்கி வந்து கொடுங்கன்னு சொல்லுவேன்.
போங்க மைனி, நீங்க ரொம்ப மோசம். இந்த வருஷம் தீபாவளிக்கு பாருங்க, நான் தனியாவே செய்ய போறேன்.
ஆமா ஆமா செஞ்சிருவா. அப்படி என்னதான் செய்யன்னு நானும் பாக்கேன்.
பாருங்க பாருங்க, செமையா செய்ய போறேன் பாருங்க.
சரோஜாவும் நாத்தனார் தான் நெட்ட மாதிரி, அவளையும் நம்ம கூட சேர்த்துருந்தா நல்லா தானே இருந்திருக்கும். ஏக்கா அவ ஒரு வேலை செய்ய மாட்டாக்கா. எனக்கு ஒண்ணு தோணுதுக்கா, அது மாதிரி செய்வோமா? என்ன சரோஜா, எல்லாரும் தனித்தனியா விவி வீட்டுல பலகாரத்தை செஞ்சு தீபாவளி சூப்பரா கொண்டாடலாக்கா. சேர்ந்து செஞ்சோம்னா ஒருத்தர் வருவா ஒருத்தர் வரமாட்டாவ, தேவையில்லாத பிரச்சனை தாக்கா வரும். அதனால நான் தனியா செஞ்சுக்கிட்ட போறேன். அப்படி சொல்றியா? அப்ப சரி சரோஜா. செல்லம்மா எல்லாரும் தனித்தனியா செய்யன்ட்டு போறாவ. நானும் எங்க வீட்டுக்கு தேவையானதை நான் ஒத்தையில செஞ்சுக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ செஞ்சுக்கிடுங்க. நான் வாரேன் செல்லம்மா. ஆ சரிக்கா. ரோசா பக்கம் நல்ல பலகாரம் செய்வாவே. அவிய கூட ஜாயிண்ட் அடிச்சு பலகாரத்தை இந்த தடவை டேஸ்டா செஞ்சிடலாம்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டு போயிட்டாவ்ல. இப்ப என்ன செய்ய? ஏக்கா எங்க மைனி வீட்ல தனியா பலகாரம் செய்யறேன்னு சொல்லிட்டாவே. அதனால நானும் பலகாரம் செய்ய வரலக்கா, நீங்களே செஞ்சுக்கிடுங்க.
ஆ சரி சொல்லுமா, நீ யாரா இருந்தா பலகாரம் சுடுவேன். இல்லனா அரை கிலோ ஸ்வீட்டை வாங்கிட்டு வர சொல்லி தீபாவளியை கொண்டாடிடுவோம். ஆ சரிக்கா.